இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, மாந்தை லூர்து அன்னையின் திருத்தலத்திலிருந்து உங்களோடு பேசுவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த ஆண்டு நமக்கு மாபெரும் மகிழ்ச்சி தருகின்ற செய்தியை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த ஜூபிலி ஆண்டிலே நம்முடைய திருத்தந்தை அவர்கள் நம்முடைய மறைமாவட்டத்திலிருந்து ஒரு குருவானவரை ஆயராக நியமித்திருக்கின்றார். இது எமக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று. நம்முடைய மண்ணிலே பிறந்து வளர்ந்து இங்கே குருவாக பணியாற்றிய அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அடிகளார் சென்ற வருடத்திலே திருத்தந்தையினாலே ஆயர் பதவிக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றார். நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் கடந்த 43 ஆண்டுகளாக வளர்ச்சி அடைகின்ற இந்த மறைமாவட்டம் இந்த வருடத்திலே தான் இந்த மண்ணிலே இருந்து ஒரு குருவானவரை ஆயர் பதவிக்கு உயர்த்தி இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று இவருக்காக நாங்கள் மன்றாடி சபித்து இவருடைய பணி சிறக்க வேண்டுவோம். நம்முடைய மண்ணிலிருந்து வந்த இந்த குருவானவரை ஆயராக இம்மாதம் 22ஆம் தேதி மடுத்திருத்தலத்திலே அபிஷேகம் செய்யப்பட போகின்றார். அதன் பின்பு 23ஆம் தேதி மன்னார் பேராலயத்திலே அவர் பணி பொறுப்பை ஏற்க இருக்கின்றார். இவை அனைத்திலேயும் நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றேன். நம்முடைய மண்ணிலே பிறந்து நம் மண்ணிலே வளர்ந்த இந்த அருட்தந்தை அவர்கள் நற்பணி ஆற்ற வேண்டும். அவருடைய பணிக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவருடைய பணிகளுக்கு நாம் உற்சாகம் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். அவருக்காக நாங்கள் செபிக்கவும் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கின்றோம்.
ஆயர் பதவி என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கின்றது. அவருக்கு தேவையான உடல் உள ஆன்மீக பலம் தேவை. ஆகவே மறைமாவட்ட மக்களாகிய நாங்கள் அவருடைய பணியை நாங்கள் வரவேற்று அவருடைய பணியின் மூலமாக நாம் பலம் பெறவும், விசேஷமாக அவருடைய திருப்பொழிவு நடைபெறுகின்ற நாளிலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்று கூடி அவருக்காக மன்றாடுவோம். அவருடைய பணி சிறப்பாக அமைய தொடர்ந்து இறைவனை பிரார்த்தித்து நம்முடைய மறைமாவட்டத்திலே ஒன்றுபட்டவர்களாக, பிரிவினை இல்லாதவர்களாக அவரை வரவேற்று அவருக்கு பணி பொறுப்பையும் கொடுப்பதற்கு முன்வந்து பேராலயத்திலே நாம் அனைவரும் ஒன்று கூடுவதற்கு அழைப்பு விடுத்து இறையாசி அவருக்கு நிறைய கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அவருக்காக வேண்டி இருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி.